கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். சமும் தன் பலனை கொடுக்கும். சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டு. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பார்வையில் காலங்கள் தாமதித்தாலும் கூட எது எமக்கு நன்மையும் இருக்கிறதோ அதை எமக்கு ஏற்ற வேளையில் நிச்சயமாய் தருவார். எம்மை முன்னிட்டு நடத்துகிறவர் எம்மை பரிசுத்தமாக்க வேண்டி கிருபையையும் எமக்கு தருவார். பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எமக்கு நலம் தருவார். எந்த நன்மையும் ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்தே வருகிறது. அவர் ஜனங்களுக்கு நன்மையை தருவார் என்பது அவருக்கும் இருக்கும் உறவில் தான் வெளிப்படுகிறது. அவர்களுக்கு தேவன் பிதாவாய் இருக்கிறார். அவர்களுக்கு அவர் அளவற்ற அன்பையும் உருக்கமான கிருபையும் வைத்துள்ளார் என்பது அவருடைய கிருபையினாலும் வாக்குத்தத்தத்தினாலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக காத்திருங்கள். அனலுள்ள ஜெபம் ஜெபிப்பதற்கு உங்கள் ஆவியை அனலூட்டுங்கள். எல்லா நன்மையான காரியத்தையும் கர்த்தரிடத்தில் இருந்து எதிர்பார்த்திருங்கள். அவரே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். சங்கீதம் ஒன்று ஒன்று. பிரியமானவர்களே, எமது வழிகளை நாம் எப்பொழுது ஆராய வேண்டியவர்களாய் இருக்கிறோம். எங்களுடைய பாதங்கள் செல்லும் இடங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கும் ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளாக இருக்க வேண்டும். எங்களை நாங்களே ஆராய்வோமாக. ஒருவேளை கெட்ட குமாரனை போல நீங்களும் நானும் பாவ வாழ்க்கை வாழும் சிநேகிதரின் வழிகளில் அகப்பட்டு செல்லக்கூடாத இடங்களுக்கு சென்றதால் எங்கள் வா கால்களில் பாவ அழுக்கு படிந்துள்ளதா? இந்நாட்களில் நீங்கள் சபைக்கு சென்று தேவனை ஆராதிப்பதற்கு முன்பாக உங்கள் வழிகளை நன்றாக ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் கால்கள் தண்ணீரால் கழுவப்படுவதற்கு மேலாக உங்கள் அழுக்கு முதலில் நீக்கப்பட வேண்டும். ஆகவே இன்றே நீங்கள் உங்கள் கால்களால் செய்த பாவங்களுக்காக நன்மைகளை ஏற்றுக்கொண்ட இயேசுவின் இரத்தத்தால் அவ்வழுக்கை கழுவி அவர் பாதையில் அவரை பின்தொடர ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை தொடுத்துக் கொள்ளுங்கள்.
கெட்ட குமாரன் உவமையை நீங்கள் பார்க்கும் போது அங்கு அவன் சகல ஆசீர்வாதங்களையும் சொத்துக்களையும் கொண்டவனாக தகப்பனால் நன்றாக ஆதரிக்கப்பட்டவனாக இருந்தான். ஆனால் கெட்ட சிநேகிதரின் ஆலோசனைகளும் வழிகளும் அவன் கால்களை பாவ இடங்களுக்கு அழைத்து சென்றதால் கடைசியில் அவனின் பாவமான நடைகள் அவனையும் அவன் தகப்பனையும் பிரித்து வைத்தது. நாட்கள் செல்ல செல்ல அவன் சிநேகிதர்களே அவனை விட்டு செல்லும் நிலை ஏற்பட்ட போது அவன் மனம் திரும்பியதால் அவன் திரும்பவும் தன் தகப்பனின் அன்பை நினைத்து அவரிடம் திரும்பி சென்று தன் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டான். தகப்பன் அவனை மன்னித்து அவன் கால்கள் மீண்டும் அழுக்கு படியாதவாறு அவனுக்கு பாதரட்சைகளை அணிவித்தார். பிரியமானவர்களே, உங்கள் கால்நடைகளை சீர்தூக்கி பாருங்கள். சரீரமாகிய ஆலயத்தில் கால்கள் மிகவும் முக்கியமான அங்கமாகும். கால்களின் அசுத்தங்கள் இருதயத்தை மாசுபடுத்தி விடாதபடி ஜாக்கிரதையாய் இருங்கள். உங்கள் வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless.